நம்ம சேனல் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு மெசேஜ் ஒன்று விரும்புனீங்கன்னா இந்த வீடியோவை யூடியூப்ல பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. ஃபேஸ்புக்ல பார்த்தீங்கன்னா அது பேஜை லைக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபாலோயிங் பட்டனை கிளிக் பண்ணும்போது சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள செலவனூரை சேர்ந்தவர்தான் 38 வயதான ராணி. இவருக்கு திருமணமாகி கணவர் இறந்த நிலையில் மகளுடன் தனியாக வசித்து வந்தார். இந்நிலையில்தான் கடந்த 9 வருடங்களாக இதே பகுதியை சேர்ந்த ராஜன் என்பவருடன் திருமணத்தை மீறிய ரகசிய உறவில் வாழ்ந்துள்ளார். ராஜனுக்கு ஏற்கனவே திருமணமாகி பிள்ளைகள் உள்ள நிலையில் ராணியின் மீது ஆழமான அன்பையும் வைத்திருந்தார். கூலி வேலைக்கு சென்றவர் ராணிக்கு ஆறுதலாக இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில்தான் ராணி சமீப காலமாக வேறொருவருடன் தகாத உறவில் இருந்திருக்கிறார். இது தெரியவர காதலியை ராணியை ராஜன் கண்டித்தும் இருக்கிறார். இதில் இருவருக்கும் இடையே அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டு வந்துள்ளது. இதனால் காதலான ராஜனுடன் பேசுவதையே ராணி தவிர்த்து வந்துள்ளார். 9 வருடங்களாக நட்பில் இருந்தவர் பிரிந்து செல்ல முயன்றபோது அது ராஜனுக்கு கடும் ஆத்திரத்தை வரவழைத்துள்ளது. பேச்சுவார்த்தைக்கென வரவழைத்து மண்வெட்டியால் ராணியின் பின்னந்தலை மற்றும் உச்சி மண்டையில் ஓங்கி அடித்துள்ளார். இதில் இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்த ராணி சுயநினைவையும் இழந்துள்ளார். பின்னர் ராஜன் அங்கிருந்து தப்பி ஓட உயிருக்கு போராடி கொண்டிருந்த ராணியை மீட்டு கோவை அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். அங்கு தீவிர சிகிச்சை அளித்து வரப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி ராணியும் உயிரிழந்துள்ளார். இதனை அடுத்து சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் தலைமறைவான ராஜனையும் தேடி வந்தனர். போலீசார் தன்னை நெருங்கி வருவதை உணர்ந்த ராஜன் விஏஓவிடம் சரணடைந்தார். பின்னர் தகவலறிந்து சென்ற போலீசார் குற்றவாளியான ராஜனை கைது செய்து சிறையிலும் அடைத்தனர். ரகசிய காதலி வேறொருவருடன் பழகியதால் அவரை மண்வெட்டியால் அடித்து கூலி தொழிலாளி கொலை செய்த சம்பவமானது ஈரோட்டில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.